Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, யூனிட் 8இல் கவர் ஆகக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். என்ன லெசன்னா, தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி. இது எங்கே இருக்குது, எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற இந்த தென்னிந்திய பண்பாட்டு வளர்ச்சி என்னென்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது இந்த வீடியோவில் chalukyas பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம், பல்லவாஸ், அதுக்கப்புறம் சோலாஸ், அதுக்கப்புறம் பாண்டியாஸ், இந்த மாதிரியெல்லாம் வர்றவங்களாம் அரசர்கள். அவங்கள பற்றி, அவங்க என்னென்ன மன்னர்கள் எங்கெங்கே வந்தாங்க, என்னென்ன ஆட்சி பண்ணாங்க, அவங்களோட கலை என்ன, கட்டிடக்கலை என்ன, என்னென்ன கோயில் கட்டினாங்க, அவரோட பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த லெசன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரூப் 4க்கு இந்த அளவுக்கு படிக்க வேண்டியது இல்லை. ஆனால் குரூப் 2ல் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும், இல்லை கொஷின் ட்விஸ்ட்டு பண்ணணுன்ற இந்த மாதிரி லெசனில் தான் போய் எடுப்பாங்க. சரிங்களா? அதுக்காக இந்த லெசனை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் chalukyas பற்றி மட்டும் chalukyas பற்றி பார்ப்போம். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் முதல்ல பக்தி இயக்கம் எங்கே தோன்றுச்சுன்னா தென்னிந்தியாவில் தான் பக்தி இயக்கமே தோன்றுச்சு. ஓகேங்களா? சாளுக்கிய அரசர்கள் வந்து கன்னடம், தெலுங்கு, தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் கல்வெட்டுகள் இருந்துச்சு. சாளுக்கிய அரசர்களோட கல்வெட்டு எது எதில் இருந்துச்சுன்னா கன்னடம், தெலுங்கு, தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகள் இருந்துச்சு. பல்லவ அரசர்களுக்கு எங்கே எதில் இருந்தால் தமிழ், சான்ஸ்கிருதம் மட்டும்தான் பல்லவ அரசரோட கல்வெட்டு அரசரை பற்றி இருந்துச்சு. இரண்டாம் புலிகேசியோட அவைப்புலவரான ரவிகீர்த்தி சமஸ்கிருதத்தில் எழுதினது தான் ஐஹோல் கல்வெட்டு. இரண்டாம் புலிகேசியோட அவைப்புலவர் யார்? ரவிகீர்த்தி. சமஸ்கிருதம் எழுதின நூல் எது? ஐஹோல் கல்வெட்டு. எந்த லாங்குவேஜில் ஐஹோல் கல்வெட்டு எழுதினா சமஸ்கிருதம். ஓகே. கன்னட மொழியில் எழுதப்பட்ட இலக்கண நூல்கள் பாருங்கள். கன்னட மொழியில் எழுதப்பட்ட இலக்கண நூல்கள் ஆனால் கவிராஜ மார்க்கம், பம்ப பாரதம், விக்ரமார்ஜுன விஜயம், நன்னயாவால் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டது தான் மகாபாரதம். நன்னயாவால் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டது தான் மகாபாரதம். வைணவ ஆழ்வார்கள் பற்றி சொல்கிறது 4000 திவ்ய பிரபந்தம் தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சைவ இலக்கியங்கள் வந்து 12 திருமுறைகள். அப்பர் என்ற திருநாவுக்கரசரை தான் நம்ம அப்பர்னு சொல்லுவோம். திருநாவுக்கரசர், சம்பந்தர் வந்து திருஞான சம்பந்தர், சுந்தரர் இயற்று தான் தேவாரம். இது வந்து எவ்வளோ வரைக்கும்? 1 to 7 வரைக்கும் இருக்கும். 7 திருமுறைகள் உள்ளடக்கியம் தான் தேவாரம் தெரியும். திருவாசகத்தை எழுதினவர் யார்? திருவாசகம் எழுதினவர் மாணிக்கவாசகர். பெரிய புராணத்தை எழுதினவர் சேக்கிழார். மத்த விலாச பிரகசனம் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். நந்தி கலம்பகம் யார்? மூணாம் நந்திவர்மன். அலகாபாத் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுது? சமுத்திரகுப்தர். அலகாபாத் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுது? சமுத்திரகுப்தர். கூரம் செப்பேடு வந்து பரமேஸ்வரனை பற்றி சொல்லுது. கூரம் செப்பேடு வந்து யாரை பற்றி சொல்லுது? பரமேஸ்வரமன். ஓகே. வேலூர் பாளையம் செப்பேடு வந்து மூன்றாம் நந்திவர்மனோட போர் வெற்றி பற்றி சொல்கிறது தான் வேலூர் பாளையம் செப்பேடு. மூன்றாம் நந்திவர்மனோட போர் பற்றி சொல்கிறது எது? வேலூர் பாளையம் செப்பேடு. பாலி மொழியில் எழுதப்பட்ட புத்த நூல்கள் என்னென்னா தீபவம்சம், மகாவம்சம். பாலி மொழியில் எழுதப்பட்ட புத்த நூல்கள் எது எதுன்னு கேட்டாங்கன்னா தீபவம்சம், மகாவம்சம். ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், சீனப்பயணி யுவான் சுவாங். சீனப்பயணி யுவான் சுவாங்கும் இட்சிங்கும் பல்லவர் கால பண்பாடு பற்றி சொல்கிறாங்க. சீன பயணியான யுவான் சுவாங் இட்சிங் யாரை பற்றி சொல்கிறாங்க? பல்லவர் கால பண்பாடு. புவியியலாளர்கள் வந்து சுலைமான், அல்மசூதி, இபின் கௌகா இவங்களும் அந்த மாதிரி பல்லவர் கால பண்பாடை பற்றி சொல்கிற புவியியலாளர்கள் இவங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா chalukyas சொன்னால ஃபஸ்ட்டு இந்த லெசனில் வந்து chalukyas பற்றி தான் பார்க்க போகிறோம். சாளுக்கியாஸில் பாருங்கள், முதலாம் புலிகேசி வந்து கடம்பர்களோட மேலாதிக்கத்தின் கீழ் இருந்தாங்க. முதலாம் புலிகேசி வந்து யாரோட கீழே இருந்தாங்கன்னா கடம்பர்களோட மேலாதிக்கத்தின் கீழ் இருந்தவங்க வந்து முதலாம் புலிகேசி. தலைநகர் வந்து வாதாபியில் இருந்துச்சு. தலைநகர் வந்து வாதாபி. கீர்த்திவர்மனால் 566லேருந்து 594 நிறுவப்பட்டது தான் இந்த வாதாபி தலைநகர். சாளுக்கியஸோட தலைநகரத்தை நிறுவனர் யார்? கீர்த்திவர்மன். எப்போ நிறுவனர்? 566 594 பீரியட். ஓகே. முதலாம் புலிகேசியோட பேரன் தான் இந்த இரண்டாம் புலிகேசி. முதலாம் புலிகேசி இருக்காங்களா, இவரோட பேரன் தான் இந்த இரண்டாம் புலிகேசி. மங்களாசன் வந்து தோற்கடித்தவர் யாருன்னு கேட்டால் இரண்டாம் புலிகேசி. இந்த நிகழ்வு தான் ஐகோல் கல்வெட்டில் சொல்லியிருக்கேன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஐகோல் கல்வெட்டு யார் எழுதுனது? ரவி கீர்த்தி. யாரோட அவையில் இருந்தார்? இரண்டாம் புலிகேசி அவைன்னு பண்ணால் அதுதான் இவர் தான் அது. ஓகேங்களா? புரியுதா? ஓகே. இரண்டாம் புலிகேசியோட முக்கியமான போர் வெற்றி நர்மதை நதிக்கரையில் அரசரை வென்றது தான். இரண்டாம் புலிகேசியோட முக்கியமான போர் வெற்றி எதுன்னா நர்மதா நதிக்கரையில் அரசரை வென்றது. ஓகே ஓகே. இரண்டாம் புலிகேசி என்றவர் பாருங்க, பனவாசியில் கடம்பர்களையும் மைசூரில் கங்கர்களையும் வெற்றி கொண்டு இருக்காரு. எங்கெங்க? பனவாசியில் கடம்பர், மைசூரில் கங்கர். ஓகேங்களா? ஓகே. இவர் காஞ்சிபுரம் மீது கொண்ட தாக்குதல்களை பல்லவ அரசர் வந்து மகேந்திரவர்மன் என்றவர் முறியடித்தார். இவர் காஞ்சிபுரம் மீது படையெடுத்திருப்பார். அப்போ பல்லவ அரசர் மகேந்திரவர்மன் வந்து முறியடிச்சிருப்பார். ஓகேங்களா? பல்லவ அரசன் முதலாம் நரசிம்மவர்மன் 630லேருந்து 668 வாதாபியை தாக்கி கைப்பற்றாரு. ஓகேங்களா? முதலாம் மகேந்திரவர்மனோட மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? அவர் தான் வாதாபியோட யார் இருந்தாங்க, யாரோட கோட்டைன்னு சொல்கிறோம்? இரண்டாம் புலிகேசி. அந்த இரண்டாம் புலிகேசியோட அழித்து வாதாபியை வந்து கைப்பற்றுறவர் யாருன்னு கேட்டால் முதலாம் நரசிம்மன். ஓகே. 630லேருந்து 668 முதல் நரசிம்மனோட பீரியட். புரியுதா? ஓகே. இப்போ சாளுக்கியாசோட நிர்வாகம் பாருங்கள். அரசு. சாளுக்கிய அரசர் வந்து தர்மசாஸ்திரம் நீதி சாஸ்திரம் படி தான் ஆட்சி பண்ணார். சாளுக்கிய அரசர் வந்து தர்மசாஸ்திரம் நீதி சாஸ்திரம் படி தான் ஆட்சி பண்ணாங்க. ஓகேங்களா? ஓகே. முதலாம் புலிகேசி மனு சாஸ்திரம், புராணங்கள், இதிகாசங்களில் சிறந்து விளங்கினார். முதலாம் புலிகேசின்றவர் மனு சாஸ்திரம், புராணங்கள், இதிகாசங்கள் சிறந்து விளங்கியவர் யாருன்னு கேட்டால் நம்ம முதலாம் புலிகேசின்னு போடணும். ஓகேங்களா? சாளுக்கிய அரசோட பட்டங்கள் பாருங்கள். மகாராஜ சத்யஸ்ரீயன், ஸ்ரீவிருத்தி வல்லமன். இதெல்லாம் சாளுக்கிய அரசோட பட்டம். என்னென்ன? மகாராஜ சத்யஸ்ரீயன், ஸ்ரீவிருத்தி வல்லமன். இப்போது இரண்டாம் புலிகேசி வந்து அரசவத்தில் இந்த நர்மதை வெற்றி கொண்டு வருவாங்கல்ல இரண்டாம் புலிகேசி. அப்போ ஹர்ஷவர்த்தரை வென்ற பிறகு இரண்டாம் புலிகேசிக்கு வந்து என்ன பேர் பாருங்க, பரமேஸ்வரன் பட்டம். ஹர்ஷவர்த்தரை வென்ற பிறகு இரண்டாம் புலிகேசிக்கு என்ன பட்டம் வழங்கப்பட்டன்னு கேட்பாங்க. என்ன பட்டம் பாருங்க, பரமேஸ்வரன். ஓகேங்களா? அப்புறம் பத்திரகாரன், மகாராஜாதிராஜன், இதெல்லாம் வந்துட்டு சாளுக்கியரோட பட்டங்கள். ஓகேங்களா? பல்லவாஸ்க்கு என்ன பட்டங்க பாருங்கள், தர்ம, இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். தர்ம மகாராஜாதி ராஜா இருக்கா, அவரை தர்மம் விட்டுருங்க, மகாராஜாதி ராஜா. அதுக்கப்புறம் மகா விட்டுருங்க, ராஜாதி ராஜா, மகாராஜாதி ராஜா, அப்புறம் தர்ம மகாராஜா, அப்புறம் மகாராஜா. ஓகேங்களா? இந்த மாதிரி தர்ம மகாராஜாதி ராஜா, மகாராஜாதி ராஜா, தர்ம மகாராஜா, மகாராஜா, இந்த மாதிரி தான் இந்த பல்லவாஸ்க்கு அளித்த பட்டங்கள். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், இரகத கல்லி செப்பு பட்டயம். இரகத கல்லி செப்பு பட்டயம் வந்து என்ன சொல்லுது பாருங்கள். அக்னிஸ்தோம வாஜ்பேய அஸ்வமேத வேள்விகளை நடத்தியவர் அரசர் என்று சொல்கிறது எந்த பட்டயம் பார்த்தீங்கன்னா ஹிரகத கல்லி செப்பு பட்டயம். ஓகே, சாளுக்கியரோட அரச முத்திரை வந்து பன்றியின் உருவம். சாளுக்கியரோட அரச முத்திரை எதுன்னு கேட்டால் பன்றியின் உருவம். சாளுக்கிய அரச முத்திரை எது? பன்றியின் உருவம். இது விஷ்ணு வராக அவதாரத்தை குறிக்கிறது அந்த பன்றியின் உருவம், விஷ்ணு வராக அவதாரம். ஓகே, பல்லவர்களோட அரச முத்திரை என்னன்னு பார்த்தா சிவபெருமானோட வாகனமான காளை. பல்லவர்களோட அரச முத்திரை எது? சிவபெருமானோட வாகனமான காளை. ஓகே, இப்போ சாளுக்கியஸோட மகளிர் பற்றி பாருங்கள். மகளிர் அரச குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களை மாநில ஆளுநர்களாக நியமித்தவர் வந்து முதலாம் ஜெயசிம்மன் வழிவந்த சாளுக்கிய வம்சாவளிகள். அரச குடும்பத்தைச் சார்ந்த பெண்களை மாநில ஆளுநராக நியமித்தவர் யாருன்னு பார்த்தா முதலாம் ஜெயசிம்மன் வழிவந்த சாளுக்கிய வம்சாவளிகள். விஜய பத்ரிகா என்றவர் சாளுக்கிய இளவரசி கல்வெட்டாணைகளை பிறப்பித்துள்ளாராம். கல்வெட்டாணை பிறப்பித்துள்ள சாளுக்கிய இளவரசி யாருன்னு கேட்டால் விஜய பத்ரிகா. ராஜசிம்மனோட அரசியான ரங்கபத்தகாவின் உருவகம். ராஜசிம்மனோட அரசியான ரங்கபத்தகாவின் உருவகம் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் கல்வெட்டில் காணப்படுதான். ராஜசிம்மனோட அரசியான ரங்கபத்தகாவின் உருவம் எங்கே காணப்படுது? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் கல்வெட்டில் காணப்படுது. இது பாருங்கள், இரண்டாம் புலிகேசியோட ஐஹோல் கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். ஐஹோல்ன்றது எங்கே இருக்குன்னா கர்நாடகா மேற்கூடி கோயில் குன்றின் மேல் அமைந்துள்ளதான். இந்த ஐஹோல் கல்வெட்டு எங்கே இருக்குது? கர்நாடகாவில் மேற்கூடி கோயில் குன்றின் மேல் உள்ளது. இந்த சுவரில் 19 வரிகளை கொண்ட சமஸ்கிருத கல்வெட்டு ஒன்று இருக்குது. இதில் ஐஹோல் கல்வெட்டோட கிழக்கு சுவரில் 19 வரிகளை கொண்ட சமஸ்கிருத கல்வெட்டு ஒன்று இருக்குது. இரண்டாம் புலிகேசி வந்து சத்யஸ்ராயா உண்மையின் உறைவிடம் என்று குறிப்பிட்டுள்ளதாம். இரண்டாம் புலிகேசி என்னன்னு சத்யஸ்ராயா, அதுக்கு மீனிங்கு உண்மையின் உறைவிடம். ஓகேங்களா? ஓகே, அமைச்சரும் அரசரும் அமைச்சரும் பாருங்க. மகாச்சந்திர வித்ரகான்னா அதிகாரியாம். மகாச்சந்திர வித்ரகான்னா அதிகாரி. 4 அமைச்சர்கள் குறித்து கல்வெட்டு கூறுவது. ஒன்று வந்து பிரதானா, பிரதானம்னா முதலமைச்சர். மகாச்சந்தி விக்கிரகான்னா வெளி விவகாரத்துறை அமைச்சர். மகாச்சந்தி விக்கிரகான்னா யார்? வெளி விவகாரத்துறை அமைச்சர். அமத்தியானா வருவாய்த்துறை அமைச்சர். அமத்தியானா வருவாய்த்துறை அமைச்சர். சமகர்த்தான அரசு கருவூல அமைச்சர். சமகர்த்தான அரசு கருவூல அமைச்சர். இது அப்படியே பொறுத்துக்களை கேட்கலாம். பொறுத்துக்களை கேட்டு யாருக்கு எது வரும்னு கேட்கலாம். சரியா? நல்லா பார்த்துக்கோங்க.
சாளுக்கியர் வந்து நாட்டை வந்து விஷயம், ராஷ்டிரம், நாடு, கிராமம்னு சொன்னாங்க. சாளுக்கியர் வந்து நாட்டை என்னன்னு சொன்னாங்க? விஷயம், ராஷ்டிரம், நாடு, கிராமம். ஓகேங்களா? அதிகாரிகள் பாருங்கள். அதிகாரிகள்னால் இந்த விஜயபதினா அரசோட கட்டளைப்படி அதிகாரத்தை கையாண்டவர் தான் விஜயபதி. சமந்தான்றது நிலப்பிரபு. விஜயபதின்றது என்னது? அரசரோட கட்டளைப்படி அதிகாரத்தை கையாண்டவர். சமந்தான்றவங்க நிலப்பிரபு. சமந்தான்றவங்க நிலப்பிரபு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். கிராம் யோகி, கிராம் புடா, கிராம அளவில் அதிகாரிகள் இருந்தாங்க. கிராம் யோகி, கிராம் புடான்றவங்க கிராம அளவில் இருந்து அதிகாரிகள். மகாத்ரானா கிராமத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர் தான் மகாத்ரா. கிராமத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர் தான் மகாத்ரா. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மாகாண மற்றும் மாவட்ட நிர்வாகம். மாகாண ஆளுநர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து தங்களை என்னென்ன சொன்னாங்க பாருங்கள். ராஜமார்க்கராஜன், ராஜாத்தி ராஜ பரமேஸ்வரன் அந்த வந்து தன்னை அழைச்சிக்கினாங்க. யார் அந்த மாதிரி அழைச்சிக்கிட்டாங்கன்னு கேட்டாங்கன்னா மாகாண அரசர்கள். மகா சமந்தா, இதெல்லாம் நல்லா அழைச்சிக்கினாங்க அவங்க பேர். நெக்ஸ்ட் விஷயாவின் தலைவர் வந்து விஜயபதி, புக்தியின் தலைவர் வந்து போகபதி. விஷயாவின் தலைவர் வந்து விஜயபதி, புக்தியோட தலைவர் போகபதி. நெக்ஸ்ட்டு கிராம நிர்வாகம் எப்படி இருந்துச்சு பாருங்கள். கிராமத்தில் பாரம்பரியமாக வருவாய் அலுவலர்களாக பணியாற்றியவர் யாருன்னா நீலகவுண்டர் தான். கிராமத்தில் பாரம்பரியமாக வருவாய் அலுவலர்களாக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டால் நீலகவுண்டர். அரசால் நியமிக்கப்பட்ட கமுண்டர் அல்லது போகிகன் கிராம நிர்வாகத்தில் மையப்புள்ளியாக இருந்துச்சான். அரசரால் நியமிக்கப்பட்ட கமுண்டர் அப்படின்னு போகிகன் கிராம நிர்வாகத்தில் மையப்புள்ளியாக இருந்துச்சு. கிராம கணக்கர் வந்து கிரானா கிராமணி என அழைக்கப்பட்டார். கிராம கணக்கர் வந்து கிரானா கிராமணி. மகாஜனம் குழு சட்டம் ஒழுங்கு நிர்வாகத்தில் இருந்துச்சு. மகாஜனம் குழுன்றது சட்டம் ஒழுங்கு நிர்வாகம். ஓகேங்களா? மகாஜனம் குழு சட்ட ஒழுங்கு நிர்வாகம். இது ஒரு ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட்டுப்பா. இதில் என்னென்னு நான் எழுதிருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே TNPSCயில் கேட்குற பாயிண்ட்டு தான். இது உங்களுக்கு கொஷினாக கேட்க முடியாது சொல்லுங்க பார்க்கலாம். கிராமத்தில் பாரம்பரிய இருந்தவர் யாருன்னு கேட்கலாம். அரசால் நியமிக்கப்பட்ட கிராம நிர்வாகத்தை மையப்புள்ளியாக இருந்தவங்க கேட்கலாம். கமண்டர் போகிகன். கிராம கணக்கராக இருந்தவங்க ஏன்னா கரணா கிராமணி. மகாஜனம் குழுனா சட்ட ஒழுங்கு நிர்வாகத்தை பாதுகாத்தாங்க. நெக்ஸ்ட் மகாபுருஷ் சிறப்பு அதிகாரிகள் கிராமத்தில் அமைதியை பாதுகாக்கும் பணி. மகாபுருஷன் சிறப்பு அதிகாரியோட வேலை என்னென்னா கிராமத்தில் அமைதியை பாதுகாக்கிறது. சிறு நகரங்களோட அதிகாரி வந்து நகரபதி, புறபதி. சிறு நகரங்களோட அதிகாரி யார்? நகரபதி, புறபதி. இதெல்லாம் நெக்ஸ்ட் பாருங்கள். மதம் சைவம் வைணவம் ரெண்டு மதமே சாளுக்கியர் வந்து ஆதரித்தாங்க. சைவத்தையும் ஆரம்பித்தாங்க, வைணவத்தையும் ஆதரித்தாங்க. சாளுக்கிய மன்னர் வந்து பரம மகேஸ்வர, பரம வைஷ்ணய என பட்டத்தை சூட்டி கொண்டார். ஏன்னா இது சைவமா இது வைணவமா, அது மாதிரி ரெண்டுத்தையும் ஆதரிச்சாங்க. இது மூலியமாக சொல்கிறாங்க. போர்க்கடவுளான கார்த்திகேயன். போர்க்கடவுள் யார்? கார்த்திகேயன். ஆசீக மதப்பிரிவுகளையும் ஆதரிச்சாங்க. ஆசீக மதப்பிரிவுகளையும் ஆதரிச்சாங்க இவங்க. கவிஞர் என இரண்டாம் புலிகேசியால் புகழப்பட்டவர் ரவிகீர்த்தி. ரவிகீர்த்தி நம்ம ஐகோல் கல்வெட்டு எழுந்தது நம்ம முன்னாடி பார்த்தோம்ல. அவர் எந்த அவையில் இருந்தார் பார்த்தோம், இரண்டாம் புலிகேசியோட அவையில். அவர் தான் இவர் வந்து கவிஞர் என புகழ்றாரு. சரிங்களா? இவர் வந்து சமண அறிஞர், ஞாபகம் வச்சுக்கோங்க, சமண அறிஞர்.
நெக்ஸ்ட் பாருங்கள், இரண்டாம் கீர்த்திவர்மனோட ஆட்சியில் 744 745 சமண சமயத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருவர் அநேகரி என்ற இடத்துல சமண கோயிலை கட்டியிருக்காரு. சரிங்களா? இரண்டாம் கீர்த்திவர்மனோட ஆட்சியான 744 745 அந்த ரேஞ்சில் சமண சமயத்தை சேர்ந்த கிராம அதிகாரி ஒருத்தர் அநேகர் என்ற இடத்துல சமண கோயிலை கட்டினார். சமண கோயில் கட்டினார். ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இளவரசர் கிருஷ்ணாவோட ஆசிரியர் வந்து குணபத்ரா என்ற சமணத்துறவி. இளவரசர் கிருஷ்ணாவோட ஆசிரியர் யாருன்னு கேட்டால் குணபத்ரா என்ற சமணத்துறவி. ஜெயினேந்திர வியாக்கரணம் என்ற நூலை எழுதிட்டவர் பூஜ்யபட்டர். ஜெயினேந்திர வியாக்கரணம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெயினேந்திரிய வியாக்கரணம் என்ற நூலை இயற்றவர் யார்? பூஜ்யபட்டர். விஜயாதித்தனோட சமகாலத்தவர். இந்த பூஜ்யபட்டர்ன்றவர் விஜயாதித்தனோட சமகாலத்தவர். சீன பயணி யுவான் சுவாங் என்ன சொல்றாரு பாருங்க, சாளுக்கிய பகுதியில் பல புத்த மையங்கள் இருந்ததாகவும் மகாயான ஹீனயான பிரிவை பின்பற்றும் 5000 புத்தர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாரு. சரிங்களா? என்ன சொல்கிறாரு பாருங்கள், சீன பயணி யுவான் சுவாங் வந்து சாளுக்கிய பகுதியில் பல புத்த மையங்கள் இருந்ததாகவும் அந்த புத்தத்தோட பிரிவுகள் இருப்பாங்களா, மகாயான ஹீனயான பிரிவை சேர்ந்த 5000 புத்தர்கள் இருந்ததாக யார் சொல்கிறா? சீன பயணி யுவான் சுவாங் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, இலக்கியம் கல்வி பாருங்கள். ஐஹோல் மகாகூடம் கல்வெட்டு சாளுக்கியர் வந்து சமஸ்கிருதத்தை ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்கிறார். எந்தது? ஐஹோலம் மகாகூடம் என்ற கல்வெட்டும். வாதாபியில் ஒரு சாளுக்கிய அரசனோட 7ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு கன்னட மொழியை வந்து உள்ளூர் பிராகிருதம் மக்களோட மொழின்னு சொல்கிறது. கன்னட. சமஸ்கிருதம் வந்து பண்பாட்டின் மொழின்னு சொல்கிறது. எது? சாளுக்கிய அரசோட வாதாபியில் சாளுக்கிய அரசன் 7ஆம் நூற்றாண்டோட கல்வெட்டு கன்னட மொழி வந்து உள்ளூர் பிராகிருதம் மக்களோட மொழின்னு சொல்லுது. அதே சமஸ்கிருதத்தை பண்பாட்டின் மொழியான குறிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இரண்டாம் புலிகேசியோட தளபதி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சப்தபத்ரம் எனும் இலக்கண நூலை சமஸ்கிருத மொழி எழுதியிருக்காராம். இரண்டாம் புலிகேசியோட தளபதி ஒருத்தர் யாருன்னு தெரியாது, ஆனால் தளபதி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சப்தபத்ரம் என்ற நூலை எந்த லாங்குவேஜில் எழுதியிருக்காரு? சமஸ்கிருதம். இந்த நூல் சமஸ்கிருதம். ஓகேங்களா? ஓகே, கட்டிடக்கலை பாருங்கள். முதன் முறையாக சற்று மிருதுவான மாக்கற்கள் சாண்ட்ஸ்டோன் பயன்படுத்தி கோயில் எழுப்புவாங்க chalukyas தான். முதன் முறையாக சற்று மிருதுவான மாக்கற்கள் சாண்ட்ஸ்டோனை பயன்படுத்தி கோயில் எழுப்பினவங்க யார்? chalukyas. வாதாபியில் 4 விதமான கோயில் இருக்குது. இப்போ யாரோட கைப்பற்றினது வாதாபின்னு பார்த்தோம்? இவர் இரண்டாம் புலிகேசி. யார் அதை அழித்து தீக்கரையாட்டினது? முதலாம் நரசிம்மவர்மன், மகேந்திரவர்மனோட பையனான முதலாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? ஓகே, வாதாபியில் 4 விதமான கோயில், 2 விஷ்ணு, ஒரு சிவன், ஒரு சமண தீர்த்தங்கரர். ஒரு 2 விஷ்ணு, ஒரு சிவன், ஒரு சமண தீர்த்தங்கரர். சாரி. ஓகேங்களா? வாதாபி வந்து குடைவரை கோயில், கட்டுமான கோயில் ரெண்டுக்குமே பெயர் பெற்றது. வாதாபின்றது குடைவரை கோயில், கட்டுமான கோயில் ரெண்டுமே பெயர் பெற்றது. ஆனால் பட்டடக்கல்லும் ஐகோலும் கட்டுமான கோயிலுக்கு மட்டும்தான் பெயர் பெற்றது. சரிங்களா? இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஓகே, ஐஹோல் பாருங்கள், 634 உருவாக்கப்பட்டது. ஐஹோல்ன்றது 634 உருவாக்கப்பட்டது. ஐயஹோலே எனும் வணிக குழுவோட தலைமையிடம் அந்த ஐஹோல். ஐயஹோலே. ஐஹோலில் 70 கோயில்கள் உள்ளன. காலத்தால் முந்தைய கற்கோயில் லட்கான் எனும் இடத்துல இருக்குது. ஐஹோலில் 70 கோயில் இருக்குது. காலத்தால் முந்தைய கற்கோயில் எங்கே இருக்குது? லட்கான். காலத்தால் முந்தைய கற்கோயில் எங்கே இருக்குது? லட்கான் எனும் இடத்துல இருக்குது. சரிங்களா? ஓகே. பாருங்கள், அங்கே வந்து துர்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் புத்த சைத்திய பாணியில் அரைவட்ட வடிவில் இருக்குது. எங்கள் ஐஹோலில் துர்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலில் துர்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் புத்த சைத்திய பாணியில் அரைவட்ட வடிவில் இருக்குது. துர்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட குசி மல்லிக்குடி என்ற இடத்துல செவ்வக வடிவத்தில் அமைந்துள்ளது. பாருங்க, ரெண்டுமே துர்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்டதான். புத்த சைத்திய பாணியில் இருக்கிறது அரைவட்ட வடிவத்தில், ஆனால் குசிமல்லிக்குடி இருக்கிறது வந்து செவ்வக வடிவத்தில், ஞாபகம் வச்சுக்கணும். மேற்குடியில் சமண கோயில் இருக்குது. மண்டப பாணியில் அமைக்கப்பட்ட குகை வந்து ஐஹோலில் இருக்குது. மண்டப பாணியில் அமைக்கப்பட்ட குகை வந்து ஐஹோலில் வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், வாதாபி பதாமி. வாதாபியில் 4 குகைகள் இருக்குது. மங்களேசனால் 578 கட்டிய மிகப்பெரிய குகை கோயில் வந்து விஷ்ணுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. மங்களேசனால் 578 கட்டின மிகப்பெரிய குகை கோயில் வந்து விஷ்ணுவுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. பாம்பு படுக்கையில் சயன கோலத்தில் இருக்கிற விஷ்ணு இருக்குது. எங்கே? வாதாபியில். பாம்பு படுக்கையில் சயன கோலத்தில் இருக்கிற விஷ்ணு எங்கே இருக்குது? வாதாபியில். நரசிம்மரோட சிற்பங்கள் அங்கே இருக்குது. என்ன இருக்குது? நரசிம்மரோட சிற்பங்கள். நெக்ஸ்ட் வந்து பட்டடக்கல் பாருங்கள். கர்நாடகா மாநிலம் பாகல்கோட் மாவட்டத்தில் தான் அந்த பட்டடக்கல் இருக்குது. அரச சடங்குகள் நடத்துவதற்கு இடம் வந்து பட்டடக்கல். ஞாபகம் வச்சுக்கோங்க. chalukyas வந்து அரச சடங்குகள் எங்கே நடத்துவாங்கன்னு கேட்டாங்கன்னா பட்டடக்கல்ல தான் நடத்துவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. இரண்டாம் விக்ரமாதித்யன் வந்து காஞ்சிபுரத்தில் கைப்பற்றது நினைவாக, இரண்டாம் விக்ரமாதித்யன் வந்து காஞ்சிபுரத்தை கைப்பற்ற நினைவாக மனைவி லோகமாதேவியின் ஆணைப்படி விருபாக்ஷா கோயில் கட்டுறாங்களாம். யாரோட நினைவாக சொல்லுங்கள்? இரண்டாம் விக்ரமாதித்யன் வந்து காஞ்சிபுரத்தை கைப்பற்றது நினைவாக மனைவி லோகமாதேவியோட ஆணைப்படி தான் விருபாக்ஷா கோயில் கட்டுறாங்க. இந்த விருபாக்ஷா கோயில் வந்துட்டு மாமல்லபுரம் கோயில் இருக்குல்ல, எங்கே மாமல்லபுரம் கோயில் எங்கே இருக்குது? சென்னை கிட்ட இருக்குதுல்ல, அங்கே மாமல்லபுரம் கோயில், சாரி காஞ்சிபுரத்தில் மாமல்லபுரம் கோயில் வந்துட்டு ராஜசிம்மன் தான் அதை கட்டியிருப்பார் மாமல்லபுரம் கோயிலை. இந்த மாதிரி கட்டின கோயில் தான் விருபாக்ஷா கோயில். ஓகேங்களா? இந்த விருபாக்ஷா கோயிலோட கிழக்கு சுவரில் இருக்கிற ஒரு கன்னட கல்வெட்டு, விருபாக்ஷா கோயிலில் கிழக்கு சுவரில் இருக்கிற ஒரு கன்னட கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த கோயில் வடிவமைத்த கட்டிடக்கலைஞரை வந்து பாராட்டு தான். எது யாரை பாராட்டுது? விருபாக்ஷா கோயிலோட கிழக்கு சுவரில் இருக்கிற கன்னட கல்வெட்டு இந்த கோயில் வடிவமைத்த ஒரு கட்டிடக்கலைஞரை பாராட்டுது. அப்படி என்ன பாராட்டுதுன்னா திருபுவச்சாரியா. திருபுவச்சாரியானா மெயினாக 3 உலகையும் உருவாக்கியவன் என்ன பேட்டமா. அந்த கட்டிடக்கலைஞருக்கு திருபுவச்சாரியார் பேர். அப்படின்னா என்ன மீனிங்னா 3 உலகையும் உருவாக்கியவர். அந்த மாதிரி அந்த கோயில் வந்து என்னது விருபாக்ஷா கோயிலை கட்டியிருக்காங்கன்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. சரிங்களா? இந்த கிராமத்தோட தென்கிழக்கு மூலையில், இந்த கிராமத்தோட தென்கிழக்கு மூலையில் பாப்பநாதர் கோயில் இருக்குது. இது வந்து பாப்பநாதர் கோயில் எதோட மாடல்னா விருபாக்ஷா மாடல். பாப்பநாதர் கோயில் வந்து எதோட மாடல்? விருபாக்ஷா மாடல். விருபாக்ஷா கோயில் எதோட மாடல்? மாமல்லபுரம் மாடல். சரிங்களா? அதே மாதிரி பாப்பநாதர் கோயில் எதோட மாடல்? விருபாக்ஷா கோயிலோட மாடல். சரிங்களா? ஓகே.
இந்த பாபநாதர் கோயில் வந்து வட இந்திய பாணியில் இருக்குது. சரிங்களா? கோயிலோட கிழக்கு சுவரில் கன்னட கல்வெட்டு. இந்த கருவறை வடிவமைத்தர் இருப்பாங்கல்ல, கருவறை வடிவமைச்சர் ரேவதி ஓவச்சா, ரேவதி ஓவச்சானா குறிப்பிடுகிறது. கோயிலோட கிழக்கு சுவரில் இருக்கிற கன்னட கல்வெட்டு கருவறை வடிவமைத்தவர பேர் வந்து என்ன சொல்லுது? ரேவதி ஓவஜான்னுட்டு குறிப்பிடுறதா சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், இந்த கோயில்களை இந்தோ ஆரியன் அண்டு பெரிய அப்புறம் திராவிட கட்டிடக்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்களை இந்தோ ஆரியன் திராவிட கட்டிடக்கலைன்னு சொல்லுவாங்களாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஓவியம் பாருங்கள். ஓவியக்கலையில் வாகடர்கள் பாணியை பின்பற்றிருக்கான் chalukyas. ஓவியக்கலையில் யாரோட பாணியை chalukyas பின்பற்றினா வாகடர்கள் பாணி. சாளுக்கிய ஓவியத்தில் மிக பிரபலமானது அரசன் மங்களேஸ்னா அரண்மனை. சாளுக்கிய ஓவியத்தில் மிக பிரபலமானது எங்கே இருக்குன்னா மங்களேஸ்னாவோட அரண்மனை இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நம்ம chalukyas வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம வந்து பல்லவாஸ் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ண கண்டென்ட் வேணும், இந்த மாதிரி ஸ்மார்ட் நோட்ஸ் எல்லாம் வேணுன்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம குரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? Okay, thank you.